உங்கள் எல்லாரையும் ரீட்டா ரெசிபீஸ் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரீட்டா ரெசிபீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸோ நலங்கு மாவு மட்டும் இல்லாமல் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இப்போ சேல் ஆகிட்டுருக்கு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
ஸோ இன்றைக்கான ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். ஆனால் எல்லாருக்குமே பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பூரியும் உருளைக்கிழங்கும். ஸோ வாங்க பூரி உருளைக்கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கட் பண்ணி ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க. ஸோ இது முடியறதுக்குள்ளே, உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு பூரிக்கு மாவு பிசைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்துட்டு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். பூரி வந்துட்டு சாஃப்டாகவே இல்லை, அதே மாதிரி கிறிஸ்பியாக அந்த கார்னர்லாம் வந்துட்டு கிறிஸ்பியாக இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு சில டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ பூ ஃபஸ்ட்டு கோதுமை மாவு எடுத்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. அந்த எண்ணெய் நல்லா கொதிக்கணும். அந்த எண்ணெயை வந்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் வந்துட்டு மாவில் ஊற்றிக்கங்க. அப்போ வந்து நீங்கள் பிசையும் போது உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸாகவும் அதே மாதிரி மேலே இருக்கிற இடத்தும் வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ இப்போ சுடு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிசைய ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு மொத்தமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிங்க. ஸோ நீங்கள் பிசையிறது வந்துட்டு டைட்டாக பிசைங்க. அப்போ தான் வந்துட்டு பூரி வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். உள்ளங்கை வச்சு அழுத்தி பிசைங்க. மாவு வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பிசைறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எண்ணெய் அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு திருப்பி நல்லா பிசைய ஆரம்பிங்க. தண்ணி இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க, தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைங்க. ஸோ இந்த டைட்னஸ் உங்களுக்கு கொடுக்க கொடுக்க மாவு வந்து நல்லா சாஃப்டாகும். ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி இருபது நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பூரி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ இருபது நிமிஷம் ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்துட்டு அஞ்சு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிட்ட பிறகு ஸோ தண்ணியை எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது நல்லா ஆறட்டும். சுட சுட தோல் உரிக்க வேண்டாம். அது நல்லா ஆறின பிறகு நம்ம தோல் உரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஓரமாக வச்சுருங்க. அடுத்தது வந்துட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு. கடுகு சேர்த்துட்ட பிறகு ஒரு கொஞ்சமாக கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு அது பொரிஞ்ச உடனே ஒரு கா அரை டீஸ்பூன் வந்துட்டு கடலை பருப்பும் அரை டீஸ்பூன் வந்துட்டு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கோங்க. ஸோ இது ரெண்டுமே டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆன உடனே நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு கலர் மாறி இருக்குது. ஸோ இந்த டைமில் நான் வந்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நீங்கள் வதக்கணும், சரிங்களா? அது கூடவே வெங்காயத்து கூடவே நான் வந்து ஒரு அஞ்சு பல் வந்து பூண்டு பல் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்துட்டு கொஞ்சமாக ஒரு மூணுலேருந்து ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். கல்லுப்பு வந்துட்டு டேஸ்ட் கொடுக்கும். எப்போவுமே சால்ட்டை விட கல்லுப்பு செம்ம டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த மசாலா நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளேயே நம்ம உருளைக்கிழங்கு ஆறிடுச்சு. ஸோ அதை வந்துட்டு தோலை உரித்து கட் பண்ணி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா ஆறின பிறகு தோலை உரிச்சிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் கை ஸ்மாஷர் இருந்தால் ஸ்மாஷர்லேயும் நீங்கள் வந்துட்டு ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மசாலா ஆட்டில் சேர்த்துட்ட பிறகு தான் அதை வந்து நல்லா கூழாக்குவேன். ஸோ இப்போ வந்துட்டு பாருங்கள், நல்லா வந்துட்டு மசாலா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? இந்த டைமில் நீங்கள் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு க அந்த கரண்டிலேயே கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. ஸோ அந்த டைமில் அந்த உப்பெல்லாம் வந்துட்டு அந்த உருளைக்கிழங்குல சேரும். அந்த காரம் உப்பு எல்லாமே அந்த உருளைக்கிழங்குல சேரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை வந்துட்டு மூடி வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அது நல்லா வேக ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ பூரியை வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பூரி நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த டைமில் ஒரு ரெண்டு வாட்டி நல்லா ஒரு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு கவுண்டர் டாப்லேயும் அப்படி இல்லைன்னா சப்பாத்தி ரோல்லையும் சே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மாவை நல்லா மெலிசாக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உருண்டை பண்ணுங்கள். எப்போவுமே வந்துட்டு பூரி வந்து செய்யும்போது நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு உருண்டை போட்டு பூரியை திரட்டினீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த மேலே இருக்கிற இடம்லாம் வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு பூரியை திரட்டிக்கலாம். திரட்டுற கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் திரட்டுங்க. இப்போ பூரி திரட்டி ஓரமாக வச்சுருங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்குள்ளேயே உருளைக்கிழங்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கும் செமையாக வெந்திருக்கு, மசாலாவும் சூப்பராக இருக்குது, தண்ணியும் நல்லா சுண்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் poori masala சாப்பிட்றதுக்கு, தொட்டு சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். கொஞ்சமாக பூரி போட்டு பாருங்கள். மாவு போட்டு பார்த்து மாவு வந்து நல்லா உப்பி வந்ததுன்னா அப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ நீங்கள் பொறுமையாக ஒரு ஒரு பூரியாக போட்டுடுங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு சைடு வெந்த பிறகு நீங்கள் வந்து இன்னொரு வாட்டி இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு அதையும் நல்லா வேக வச்சுட்டு எண்ணெயை எடுத்து தட்டில் எடுத்து வச்சுருங்க. எப்போவுமே பூரி போடும்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் போட்ட உடனே புஃப்னு பூரி வரும். அதே மாதிரி பூரி வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாகவும் அதே மாதிரி உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எண்ணெய் காயாமல் போட்டிங்கன்னா பூரி வந்து எண்ணெய் கோத்துக்கும். அதனால் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பூரி போடுங்க. ஸோ இதே மாதிரி எல்லா பூரியும் போட்டு எடுத்துருங்க. பூரி போடும்போது எண்ணெய் வந்துட்டு சூடாக இருக்கணும் மெயினாக. ஆனால் அதே மாதிரி பார்த்து பொறுமையாக எண்ணெயில் இறக்குங்க பூரியை. அதே மாதிரி பூரி வந்துட்டு டக்குனும் போட்டுறாதீங்க, எண்ணெய் வந்து கையில் தெரிச்சிரும். அதனால் பார்த்து பொறுமையாக போடுங்க.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். ரீட்டா ரெசிபீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.